నిన్ను చూసి పది పది తీరిపోతే అన్నా మనకి చెప్తావా ఇలాంటి పాపిస్టితే మనం ఓలుగుండ అప్పుడు పెట్టా ఉండకూడదురా దీన్ని ఇప్పుడే వాలుగుండనేసి ఇప్పుడే బెలివేస్తున్నాడు

சூரிய சூரிய நன்றி ராத்திரিকালে சந்திரனை விருதுரா ராதிகா நீ దీని తల్లిదండ్రులు పెట్టారు దీనికి చిన్నమ్మరి పేరు ఆ పేరు కూడా దీనికి మార్చి వేరే పేరు పెడుతున్నా

கொரே நான் கொடுக்க குட்டோடைனगारी பொலேடா குடுக்குறினு ஆடுன சபாப்ளே ஒண்டா சக்க நீ பென்னால கொடுத்தானே நான் பட்டு கொண்டு கொடுத்தோனோ ஆ அப்பிரே நான் சொல்ற ஆடியோ வர आजा ஏய் இந்தா இருந்து இந்தா இருந்து கும்மடுவாத்துக்கு குட்டியே கொடுது கும்மடுவுக்கு குட்டியே விடுது சாக்கின வார்த்தின குடுதுல செலவு செய்ய முடியாது சாங்களோஜின பட்டு செலவு செய்ய முடியாது ஒர்த்துக்கு குடுது செலவு செய்ய முடியாது ஒட்டிக்கு செலவு செய்ய முடியாது நவ்ரா

இன்ட்டு பாட்ட கண்ணு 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 ஆ கண்ணு ஆடோட மகோடு எப்படின்